Idhayam wishes you a very happy new year.
ஒரு காவல் அதிகாரிக்கும் அரசியல் கட்சி தலைவருக்கும் இடையிலான மோதலை வளரவிடக் கூடாது என்றும் உயரதிகாரிகள் தலையிட்டு வருண் IPS சீமான் இடையிலான மோதலை முடித்து வைக்க வேண்டும் எனவும் காங்கிரஸ் MP Karti Chidambaram கூறியுள்ளார். தனியார் நாளிதழ் ஒன்றுக்கு அவர் கொடுத்துள்ள பேட்டியில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் தொந்தரவுக்கு உள்ளான பெண் தைரியமாக புகார் அளித்ததற்கு தனது பாராட்டுகளை தெரிவித்தார். பல்வேறு வழக்குகளில் குற்றவாளியான ஞானசேகரனை சுதந்திரமாக நடமாட காவல்துறை எவ்வாறு அனுமதித்தது என கேள்வி எழுப்பியுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண்ணின் ஆண் நண்பரின் இப்போதைய நிலை குறித்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்றும் ஞானசேகரனுக்கு உடந்தையாக யாரும் இருக்கின்றனரா என கண்டுபிடிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். மணிப்பூரில் நடப்பது இனக்கலவரம், ஆனால் தமிழகத்தில் நடப்பது சமூக பிரச்சினை என்ற அவர், தமிழகத்தில் நடக்கும் பாலியல் கொடுமைகளை சமுதாய பிரச்சனையாக மட்டுமே பார்க்க வேண்டும் என்றும் அவற்றை அரசியலாக்க பார்க்கக்கூடாது என்றும் வலியுறுத்தி, சனி பெயர்ச்சி வருவதால் கடக ராசிக்கு சாட்டையடி கொடுப்பதன் மூலம் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் என்று அண்ணாமலைக்கு ஜோசியர் அறிவுறுத்தி இருக்கலாம் என சாட்டையடி போராட்டத்தை விமர்சித்தார். ஒரு சமயம் டாலரின் மதிப்பு நிதியமைச்சரின் வயதை தாண்டிவிட்டதாக பிரதமர் மோடி விமர்சித்திருந்ததாகவும், இப்போது டாலரின் மதிப்பு நிதியமைச்சரின் தாத்தாவின் வயதை தாண்டிவிட்டதாகவும் விமர்சித்துள்ளார்.